இன்றைக்கி காலையில் நம்ம சரி இவ்வளோ நாள் 2 வாரம் அம்மா வீட்டிலே இருந்துட்டோமே, நம்ம ஏரியா பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூட நான் பிளஸ்ஸி ஷேரன் காலையிலுமே வந்துட்டோமே. வந்து வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரி ரொம்ப நாள் ஆச்சு சமைச்சு நல்லா ஒரு நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு, முட்டை பாயில் பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸ் வந்து வடித்தாச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து டேவிட் சின்னப்பன் நற்செய்தி ஊழியம் செய்கிறாரு. ஐயா அவர்கள் ரொம்ப வருஷமாக செய்கிறாங்க. இப்போ வந்து அவர் வந்தார் மதியம் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் தான் சாப்பிடுவார். மதியத்தில் எங்கே போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாலும் இங்கே வந்துடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டார். பக்கத்தில் பாஸ்டர் வீடு இருக்குது, அவங்க இல்லையாம், அதனால் அங்கே பார்த்துட்டு இங்கே வந்துட்டார். அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு சாப்பாடு சாப்பிடுங்கன்னா வேணாம், எனக்கு கஞ்சா கொடுமா சொல்லிவிட்டு உப்பு போட்டு சுட கஞ்சி, அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு தனியாக வந்து ஊற்றி கொடுத்தேன். அதை சாப்பிட்டு செகண்ட் ரைஸ் கேட்டார். சாப்பாடு மட்டும் பிளஸ்ஸி வந்து எடுத்துன்னு வந்து அதுலேயே கொஞ்சம் உப்பு தண்ணியெலாம் ஊற்றினா அதை சாப்பிட்டாரு. இவரை பார்க்கும்போது வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம்ல, கல்யாணம் பண்ணால் எவ்வளோ தான் ஊழியம் செஞ்சால் கூட வீட்டுக்கு போனதும் மனைவி கையால் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டா அது ஒரு சந்தோஷம் தானே. இவருக்கு எவ்வளோ தான் நிறைய பேர் காணிக்கெல்லாம் கொடுப்பாங்க, காசுலாம் கொடுத்தா கூட அலைஞ்சி திரிஞ்சு இந்த நிறைய ஒரு பண்டிலாக வச்சுருப்பார் பாருங்கள், அது எல்லாத்தையுமே அவர் கொடுக்கணும். டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துடுவார். அதே மாதிரி வந்து நம்ம ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணும் போது அந்த ட்ராக்ஸ் இருக்குல்ல, அந்த ட்ராக்ஸை வந்து படிக்கும்போது நம்மளுக்காகவே வந்து ஒரு ஒரு லைனும் அதை அச்சிட்டா மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவர் எப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு எனக்கு கொடுப்பாரு, கைப்பிரதி எனக்கு வந்து கொடுப்பாரு படிமான்ட்டு. நானும் உட்காந்து சரி வச்சுட்டு அப்புறம் படிக்கணும், நம்ம படிக்க மாட்டோன்ட்டு கையோடு ஃபுல்லாக ஒரு லைன் விடாத படிச்சிடுவேன். இப்போ வந்து புதுசாக அவருடைய பேரை வச்சு வந்து அந்த ஏதோ சீல் குத்துவாங்கள்ல முத்திரை, அது வந்து அவர் ஆர்டர் பண்ணி வாங்கி அவரோட பேர் இருக்குது பின்னாடி, டேவிட் சின்னப்பன் கேளம்பாக்கம், அதுக்கப்புறம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் அப்படின்னு போட்டிருந்தது. அதை வந்து பார் பாப்பம்மா அப்படின்னு காட்டினார். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் சின்னப்பதாஸ் ஐயாவோட வாழ்க்கையை பார்த்திங்கன்னா அவருக்குன்னு சொந்தமாக இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இந்த கைப்பிரதி தான் ஒரு பஞ்சாக வச்சுன்னுக்கிறார் பாருங்கள், இதுதான் அவருடைய பெரிய சொத்து. இந்த பைபிள், அவரோட டவல் ஒன்று ரொம்பவே ஸ்வெட்டாகும்ல துடைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு சர்ச்சில் தங்கியிருக்கிறாரு. அங்கே ரெண்டு சூட்கேஸில் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குன்னு சொல்லுவார். ஆனால் நான் பார்த்ததில்ல. நைட்லலாம் நம்ம வீட்டிலலாம் தங்க மாட்டார். ஈவினிங் டைம் வந்தால் டீ, காலையில் வந்தால் டிஃபனு, மதியம் வந்தால் சாப்பாடு, அதை மட்டும்தான் நம்மளை வந்து அவருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவர் அள்ளி அள்ளி சாப்பிட்ற அழகே தனி தான். வந்து உட்காந்துட்டு நல்லா வீடு மாதிரி காலை நீட்டிக்கின்னு உட்காந்துட்டு கஞ்சி வந்து அவர் அள்ளி அள்ளி குடிக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. தயிர் ஊற்றவா கேட்டேன். இல்லை வேணாம்மா, மழை டைமாக இருக்குது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னை வந்து ரொம்ப உரிமையாக பாப்பம்மா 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 அப்படி கூப்பிடுவார். அப்புறம் அவருடைய ஃபோட்டோ வந்து எனக்கு கொடுத்துருக்குறாரு. நான் செத்து போயிட்டா கூட என் ஃபோட்டோ வந்து நீ பத்திரமா வந்து வீட்டில் மாட்டி வைக்கணும். ஏங்க ஐயா நீங்கள் இவ்வளோ சீக்கிரம்லாம் சாக மாட்டீங்க ஐயா. நான் பயங்கரமாக வந்து இவர் அடிப்பாங்க. என்ன பண்ணுவார், அந்த ட்ராக்ஸை கையில் எடுத்துட்டா கொஞ்சம் வல்கராக பேசுவார். அந்த யூத் பிள்ளைங்கிட்டலாம் போயிட்டு, உன்னை யாருன்னா கற்பழிக்க போகிறாங்க பாரு, நீ சீக்கிரம் செத்து போயிடுவ, நீ வந்து விபச்சாரம் பண்ணுற அப்படிலாம் சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும்ல. அவங்களோட பாய் ஃப்ரெண்டோ இல்லை அவங்க சொந்தக்காரோ யாருன்னா இருந்தாங்கன்னா, ஏன் காலேஜுக்கு போகிற பொண்ணு உக்காந்துக்குது அதை ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேணும்னு நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு இவர் அடிச்சவங்களும் இருக்கிறாங்க. நிறைய டைம் வந்து ரத்தம் சொட்ட சொட்ட வருவார். அப்படியே பயங்கரமாக ரத்தம் முகத்தில், கையில், இந்த தாடையிலலாம் நிறைய ரத்தம் வந்துக்கு நான் கண் கூட பார்த்துருக்குறேன். அங்கே வந்து அப்படியே வருவார். வந்து கொஞ்ச நாளாக வந்து நரம்பு தளர்ச்சி மாதிரி வந்து ரொம்ப மாற்றி மாற்றி பேசுவார். வருவார், வந்து சாப்பாடு போடுமான்னுவார். சாப்பிட்டு படுங்க ஐயான்ட்டு இல்லை சோஃபாவில் படுப்பார், இல்லை பாய் கொடுப்பேன். பாய் கொடுத்து மாடி மேலே எடுத்துன்னு போய் பாயை போட்டு தூங்கி எழுந்துட்டு அப்புறம் கீழே வருவார். கீழே நல்லா மேலே தூங்க போகும்போது நல்லா இருப்பார். கீழே வந்ததும், நீ ஒரு ஊழியக்கார பொண்டாட்டி தானம்மா, உனக்கு அசிங்கமாக இல்லை, என்னை வந்து சாவடிக்க பிளான் பண்ணுறியே, எனக்கு ஏன் ஊசி போட்ட, எனக்கு நல்லா தெரியும், நைஸாக நான் தூங்கும் போது எனக்கு ஊசி போட்டேன், நான் மென்டலாக என்னன்னு பார்க்குறியா அப்படின்னு திட்டுவார். நானும் இல்லை ஆமாம் தெரியாத போட்டுட்டேன், இனிமேல் போட மாட்டேன், சாரிங்க ஐயா அப்படின்னா. அதுக்கப்புறம் அவர் போயிடுவார். போயிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு மறுபடியும் வருவார். வந்து பாப்பாம்மா ரொம்ப சாரிம்மா, நான் ஏன் தான் அப்படி திட்டினேனே தெரில, எனக்கு வந்து மைண்டு மாறிடுச்சு, என்னை நிறைய பேர் அடித்து அடித்து நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சுமா, அதனால எனக்கு ஒரு மாதிரியாக வந்து மாற்றி மாற்றி பேசுகிறேம்மா, சாரிம்மா அப்படி கேட்பாரு. ஏங்க ஐயா நீங்கள் தெரிஞ்சு பண்ணாதான் சாரி கேட்கணும், தெரியாத ஏதோ வந்து ஒரு மறதியில் ஒரு குண மாறாட்டத்தில் நீங்கள் பண்ணிடுறீங்க, அதுக்கு போய் சாரி கேட்பீங்களா, விடுங்க ஐயா அப்படின்னா. எங்கள் அத்தையுமே அதே மாதிரி தான். டீ கொடுத்தாங்கன்னா, இந்தாங்க ஐயா டீ குடிங்க சூடா அப்படின்னு கொடுத்தாங்கன்னா டீ குடிச்சிடுவார். குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் ஒரு நடந்து போயிட்டு ஒரு 4 ஸ்டெப்பு நடந்து போவார். மறுபடியும் வந்து, எம்மா டீயில் விஷம் வச்ச நீ ஒரு ஜெபம் பண்ணுற, பைபிள் படிக்கிற, அபிஷேகம்லாம் பெற்று பேசுகிற, ஒரு டீயில் எனக்கு விஷம் வச்சு கொடுக்குறியே, நான் என்ன பண்ண உன்னை, நீ நல்லாவே இருக்க மாட்டோமா அத்தையை திட்டுவார். அப்புறம் ஆமாம்மா எங்களுக்கு சாப்பாடு போட்டதும் போதும், நீ திட்டுறதும் போதும்னு அவங்க டென்ஷன் ஆவாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ஒரு வழியாக முடியும். அது மாதிரி ஐயா ஆனால் இப்போ நல்லா இருக்கிறாரு. பரிபூர்ண சுகத்தை சாமி கொடுத்து வாழ்க்கையில் அவர் வந்து ரட்சிக்கப்பட்டு ஏசப்பாவை ஏற்றுக்குன்னு இது வரைக்குமே ரொம்ப சந்தோஷமாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறாரு. அவருக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் நம்ம இந்த ஒயிட் கலர் கோழி வந்து நல்ல தூய்மையான நாட்டுக்கோழி என் தம்பி கொடுத்தான். அக்கா இது முட்டை போட்டு நிறுத்து இப்போ கரண்ட்டில் வச்சுக்கோக்கா, நான் கேட்டேன் அதனால் கொடுத்தான். அதுக்கப்புறம் பரவாயில்லடா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹைட்டாக இருந்தது. இந்த கழுத்துலாம் பார்த்திங்கன்னா நீட் நீட்டாக ரொம்ப லாங்காக இருந்தது.
அவங்க வந்து இன்றைக்கி தான் நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் என் கூட வந்தாங்க. பழகுறாங்க எங்கெங்கே என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாக ரவுண்ட்ஸு, எப்போ கேட்டு திறப்பேன் வெளியே போயிடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நான் வாட்ச் பண்ணின்னு இருக்கிறேன். டயானாவுக்கு வந்து ரொம்ப பொசசிவ் ஆகிட்டா. நான் இவங்கள கூட்டின்னு வந்து விட்டதும் டயானா வந்து டயானா டயானான்னு கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி 2 வாரம் ஆச்சு இவங்களெல்லாம் பார்த்துன்ட்டு 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அவங்க எல்லாருக்குமே வந்ததுமே போட்டா. அப்போ என் ஃபோனில் சார்ஜ் இல்லை, சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிட்டு சார்ஜ் போட்டிருந்தா அதனால் எடுக்க முடியல. இவங்க எல்லாருக்குமே வரும்போதே நாங்கள் வந்து அரிசி, கம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் அது எல்லாமே போட்டோம். அதனால் அவங்க நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அவங்க எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தான் இந்த மேடம் வந்து பழகுறாங்க தையூர் வீட்டில் நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கூட ஃபேமிலியில் இவங்களும் ஐக்கியமாயிட்டாங்க. ஒயிட்டாக நல்லா ரொம்ப க்யூட்டாக இருந்தது, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. டயானா தான் கொஞ்சம் கோவமாயிட்டா. இருந்தாலும் 2-3 நாளில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. 3 பேராக இருக்கிறாங்க இப்போ, 4 பேர். எல்லாம் சொல்கிறாங்க என்ன லாபம், எதுக்கு இந்த கோழியை வளர்த்துக்குன்னு மல்லு கொடுத்துனுங்கிறேன்ட்டு. எனக்கு நாவோ கொஞ்ச நாளாக வந்து இந்த டயானாவை ஃபஸ்ட்டு பார்த்ததுலேருந்து டயானா நம்ம கூட எவ்வளோ பாசமாக இருக்குது அப்படின்றதுலேருந்து கோழிலாம் ரொம்ப பிடிச்சிருச்சு. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போதோ பார்க்கலாம். அதுங்கன்னா நம்மளை பெருசாக தொல்லை பண்ணிட போகிறாங்க. அவங்க பாட்டு நம்ம என்ன ஃபுட்டு கொடுத்தா சாப்பிட்றாங்க, ரவுண்ட்ஸில் இருக்கிறாங்க. அது பாதி கீரி புல்லு சாப்பிட்டது. எவ்வளோ தூரம் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் நானுமே 2 வாரமாச்சு நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்து ரெஸ்ட்டு. இப்போ தான் வீட்டுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக ஆயின்னு இருக்குது. வீட்டு வேலை எல்லாமே காலையிலேயே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயா வந்து போயிட்டு அவர் பாத்திரத்தெல்லாம் கழுவி நின்றார். சரி நானுமே நம்ம ஏரியாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு ஒரு விசிட் போட்டேன். போட்டு காலையிலேயே வந்து செஞ்சாச்சு. ஆனால் காலையில் அம்மா வீட்டில் சாப்பிட்டு வந்தோம். அதனால் இப்போ வந்து நம்ம வீட்டு தண்ணியை குடித்து நம்ம சாப்பாட்டை சாப்பிட்டு ரொட்டீன் லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு பத்திரமா போய் சேஃபாக அவங்கவுங்க வீட்டில் என்ஜாய் பண்ணுங்கள். ரொட்டீன் வந்து இப்போ ஸ்கூல்ஸ்லாம் தொடங்க போகிறாங்கல்ல, அதனால் நிறைய வேலை இருக்கும். அது எல்லாமே நான் கண்டினியூ பண்ணணும். நானுமே ஜூன் 2nd வேலைக்கு போகணும். அதனால் இவ்வளோ நாள் நான் எங்கேயும் வேலைக்கெலாம் இன்ட்ரெஸ்ட்டாக போனதில்லை, போக போகிறேன். Thanks for வாட்சிங். பாப்.